ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். சங்கீத புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகள் வழியில் இல்லாமலும், பரியாசக்காரன் உட்கார இடத்துல உட்காராமலும். பாருங்க, இன்றைக்கு தலைமுறைகளை குறித்து ஒரு ஆலோசனை ஆண்டவர் தருகிறார். நம்முடைய தலைமுறைகள், இன்றைக்குள்ள தலைமுறைகள் பார்க்கும் பொழுது ஒரு பரிசுத்த சந்ததிகளை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் நம்முடைய தலைமுறைகள். ஆனால் நம்முடைய தலைமுறைகள் உலகத்தோடு, உலக நண்பர்களோடு போய் உட்காரும் பொழுது அவர்களுடைய தீய பழக்க வழக்கங்கள் இந்த பிள்ளைகள் இன்றைக்கி கற்றுக்கொள்கிறாங்க. இன்றைக்கி அநேக வாழ்க்கையை பார்க்கிறேன், வாலிபருடைய வாழ்க்கையை பார்க்கிறேன். ஒரு தேவ மனிதருடைய ஒரு மகன், அவர் ஒரு நாள் சொல்லுகிறார், நான் சிறு வயதுல தபாலை போட்டேன், கீபோர்டு போட்டேன், இன்றைக்கி அப்படியே என்னுடைய ட்ராக் மாறிடுச்சு, குடிப்பழக்கத்துக்கு போயிட்டேன், பல பிரச்சனை சண்டைக்கு போயிட்டேன், எல்லாமே வாழ்க்கை மாறி போச்சுன்னு சொல்லி அவர் ஏதோ ஒரு நிசாரமாக ஒரு பேசுகிறார், ஒரு பயம் இல்லாதபடிக்கு பேசுகிறார். பாருங்கள், இது ஏன் எப்படி நடந்ததுன்னு சொன்னால், இன்றைக்கு நம்முடைய தலைமுறைகள் எங்கே போய் உட்காரணும்னு சொன்னால் பெத்லகேமிலே உட்கார வேண்டும், அப்பத்தின் வீட்டிலே உட்கார வேண்டும். நம்ம நினைக்கலாம், நம்ம தலைமுறைகள் உலகத்தில் அநேக கற்றுக்கொள்ள வேண்டியதுதான். ஆனால் யோசிக்கணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும், நீ எங்கே போய் உட்காரணும், நீ எங்கே போய் யாரிடத்துல உன்னுடைய ஒரு சிநேகத்தை நீ வைத்து கொள்ள வேண்டும் என்று. ஆவிக்குரிய பிள்ளைகளோடு, தேவ மனிதர்களோடு, நல்ல ஒரு கர்த்தருக்கு பயப்படுகிற நல்ல நண்பர்களை பார்த்து அவர்களோடு தான் ஒரு நல்ல ஐக்கியம் இருக்க வேண்டும். நம்முடைய தலைமுறைகள் அவர்களிடத்திலே போய் உட்கார்ந்து ஆலோசனைகளை கேட்டு அவர்கள் போகிற பாதையிலே போகும் பொழுது, அவர்கள் செயல்படுகிற காரியத்தில் நம்ம செயல்படும் பொழுது தலைமுறைகள் பாதிக்கப்படுகிறது. ஒரு நாள் அம்மா, ஒரு தாய் சொன்னாங்க, என் மகன் சர்ச்சில் நல்ல பாடல் பாடி நல்ல ஒரு ஒர்ஷிப் லீடராக இருந்தான். ஆனால் நண்பர்களோடு போய் சேர்ந்து வேண்டாத ஆலோசனைகளுக்கு போய் கடைசியில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஏறி போலீஸ் அவருடைய காலை அடித்து போட்டாங்க. பாருங்கள், அந்த காலை பார்க்கும் பொழுது உள்ள ஒரு பிளைட் இருக்கிற போலீஸ் அடித்த அடியில் ராடம் போட்டு அடித்ததுனால இதெல்லாம் ஏன் நடக்கிறது, ஏன் இப்படிப்பட்ட சூழ்நிலை தள்ளப்பட்டது? பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் போய் ஆலோசனைகள், அவர்கள் உட்காருகிற இடமெல்லாம் இன்றைக்கி சரியில்லாதனால தான். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளை, இந்த கடைசி காலத்தில் ஆண்டவர் ஒன்றே ஒன்று உங்களிடத்தில் கேட்கிறது, ஒரு பரிசுத்த சந்ததிகளை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆனால் சாத்தான் இன்னைக்கு பரிசுத்த சந்ததிகள் தேசத்திலே வெளிப்படாத குடைக்கு அநேக வாலிபர்களை தன்னுடைய கையில் வைத்திருக்கிற அம்புக்கொப்பாக வச்சிருக்கிறார். வாலிப பிள்ளைகள் அதே போல், வாலிபர்கள் அதே போல். அப்போ நீங்கள் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று, மகனே மகளே, உன்னுடைய எதிர்காலங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய ஆலோசனை கர்த்தருடைய ஆலோசனையாக இருக்க வேண்டும். உன்னுடைய ஆலோசனை வேத வார்த்தையின்படி இருக்க வேண்டும். நீ எங்கே போய் உட்கார வேண்டிய இடம் தேவனுடைய சந்நிதியில் தான் அதிகமாக இருந்து ஆலோசனைகளை கேட்டு ஆண்டவரிடத்தில் நீ பேசுகிறவனாக மாற வேண்டும் என்று சொல்லி நீ அவங்களிடத்தில் உங்களுடைய தலைமுறை சிறு வயது முதல் அவர்களுக்கு நீங்கள் சொல்லி அவர்களை தெய்வ பயத்துக்குள்ளே நீங்கள் நடத்தி பாருங்கள். ஒரு பொழுது அவங்க இடறி போகவே மாட்டாங்க. 100க்கு 100 அவங்க இடறி போகவே மாட்டாங்க. அதுதான் உண்மை. இன்றைக்கி அநேக குடும்பத்தில் நல்ல வாலிபர்களை பார்க்க முடியவில்லை, தேவனுக்கு பயப்படுகிற வாலிபர்களை பார்க்க முடியவில்லை, அநேக பிள்ளைங்களை பார்க்க முடியவில்லை. அவங்க உட்கார்ந்திருக்கிற இடமும் வேற, அவங்க ஆலோசனை கேட்கிற இடமும் வேற. ஏன்னு சொன்னால் ஊழியக்காரனிடத்தில் ஆலோசனை கேட்கறது இல்லை, ஆண்டவரிடத்தில் போய் காத்திருந்து ஜெபித்து தேவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுகிறது இல்லை. அதனால தான் இதெல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. ஏதோ உலகத்தில் ஒரு சில கல்வியை கற்றுக்கொள்ளுகிறாங்க, கற்றுக்கொண்ட உடனே எல்லாம் எனக்கு தெரியும் இல்லை. ஜோதிகளின் பிதாவினிடத்தில் இருக்கிற அந்த ஞானத்தினுடைய ஒரு ஆவி உங்களுக்கு வர வேண்டும். இந்த வாலிபத்தில் சிறு வயதில் சண்டே கிளாஸில் நமக்கு முதல் கற்றுத்தருகிற ஒரு வசனம், துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகள் உட்காரிடத்தில் உட்காராமலும். பாருங்கள், இன்றைக்கி பிள்ளைகள் உங்கள் தலைமுறைகளை நீங்கள் பரிசுத்த சந்ததிகளாக நீங்கள் வளர்த்துங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும், உங்களுக்கு ஒரு பெரிய சமாதானத்தை கொடுக்கும். வீட்டில் நிம்மதியாக இருப்பீங்க. அதுதான் உங்களுக்கான ஜெபிக்கட்டுமா உங்கள் தலைமுறைகளுக்காக. கண்களை மூடுவீங்களா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வசனத்தின் படி ஆண்டவரே தலைமுறைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. ஒருவர் வரை கெட்டு போகக்கூடாது. உம்முடைய வசனத்துக்கு பயந்து உம்முடைய சித்தத்தை செய்கிற தலைமுறைகளாக பரிசுத்த சந்ததிகளாக நீர் மாற்றுவதற்காக நன்றி, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்மிடத்தில் இந்த ஆலோசனைகளை உம்முடைய பிள்ளைகள் கேட்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் போய் உட்காரட்டும் ஆண்டவரே. ஓ, பரிசுத்த நாளை அலட்சியப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே பயபக்தியோடு உம்முடைய ஆலயங்களுக்கு கடந்து போய் உம்மை தொழுது கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. பிளஸ் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சாச்சு. ஆமென்.